கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை இந்த மன்னா மூலமாக நம்மளை பலப்படுத்தி, நம்மளை திடப்படுத்தி, நம்மளை உற்சாகப்படுத்தி வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 25வது வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லியிருக்கிறது. ஆம், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக்க ஆண்டவர் போகிறார், செழிப்பாக்க போகிறார். ஒரு கிராமத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல ஒரு கர்த்தருக்கு பயந்த, கர்த்தரை நம்பியிருந்த ஒரு குடும்பம், ஒரு தாய், ஒரு தகப்பன், ஒரு பிள்ளை, மூவருமாக நல்லா சேர்ந்து நல்ல விவசாயம் பண்ணி கொண்டு வந்தார்கள். அந்த குடும்பம் ஒரு விவசாய குடும்பம், செழிப்பாக இருந்தது. ஒரு நாளிலே மிகவும் நலிந்த நிலைமைக்கு வந்து விட்டார்கள். அந்த கிராமம் முழுவதும் மழை பெய்யாதனாலே அந்த கிராமம் முழுவதும் பஞ்சத்துக்குள்ள ஆனது. ஆனால் இவரோ கர்த்தரை நம்பியிருக்கிறார். ஒரு நாள் என்ன செஞ்சார்? அந்த கிராமத்தில் உள்ள மக்களெல்லாம் நாம கூப்பிட்டு, நம்ம வானத்தை பூமி உலகத்தை படைத்த கர்த்தரை தேடுவோம். அவர்கள் எல்லாரும் புறஜாதி மக்கள். ஆனால் இந்த ஒரு விவசாயி அந்த ஜனங்களிடத்துல சொன்ன வார்த்தை, ஒரு 3 நாள் நம்ம விரதம் இருந்து கடவுளிடத்துல வேண்டுவோம், நமக்கு ஏதாவது ஒரு வழியை தேவன் திறப்பார் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் ஆண்டவரை தேட ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு குடும்பமும் அந்த கிராமம் முழுவதும் கர்த்தரை தேட ஆரம்பித்து விட்டார்கள். இவரும் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். இதை பார்த்த தன்னுடைய மகளும் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். இதை பார்த்த தன்னுடைய மனைவியும் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். 3வது நாள் இந்த விவசாயி அந்த வயலுக்கு போகிறார். போகும்போது தன்னுடைய மகள் கொடையை எடுத்துக்கிட்டு வருகிறாள். கொடையை எடுத்துக்கிட்டு வரும்போது, அப்பா மகளே, என்னப்பா நீ பாட்டு கொடையை எடுத்துக்கிட்டு வர, என்ன வெயில் இவ்வளோ பயங்கரமா வெயில் அடிக்குது, நீ பாட்டு கொடையை எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்றியே, கொடையை எடுத்துக்கிட்டு வரியே, என்னப்பா? அப்பா நீங்க தானப்பா சொன்னீங்க கர்த்தரை நம்பி இருப்போம், 3வது நாள் நமக்கு மழை வரும்பா, கண்டிப்பா நம்ம எல்லாரும் உபவாசம் இருந்து நம்ம ஜெபம் பண்ணியிருக்கோம்ப்பா, ஆண்டவர் நிச்சயமா நமக்கு மழையை தருவாருப்பா அப்படின்னு நடந்தே வயலுக்கு போறாங்க பாருங்க. அந்த வயலுக்கு போனோடனே வானம் கருக்குனது, அப்படியே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனுச்சு. இந்த பாப்பா அவருடைய விசுவாசமும் அவருடைய நம்பிக்கையும் ஒரு நாளும் வீணா போகல. அப்படியே மழை, கிராமம் முழுவதும் மழை. அந்த ஜனங்கள் எல்லாரும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே இந்த ஐயா கிட்ட வந்தாங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அந்த கிராமம் முழுவதும் செழிப்படைந்தது. அந்த கிராமம் முழுவதும் கர்த்தரை நம்ப ஆரம்பித்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒரு 3 நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றீங்களா? இன்னைக்கு என்ன கிழமை? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் உங்கள் குடும்பத்துல அற்புதம் நடக்க போகிறது. இது நாள் வரையும் நடக்காத அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா அற்புதம் நடக்க போகிறது. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அப்படியாக ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, பஞ்ச தேசத்துல ஊரெங்கும் பஞ்சம். ஈசாக்கு அந்த பஞ்ச தேசத்திலே விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை அடைந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தான் நம்பியிருந்தான். அந்த நாள்ல மழை இல்லை, தண்ணி இல்லை. கர்த்தர் அவன் வயல்ல மாத்திரம் பனியை அனுப்பி, அந்த வயல்ல மட்டும் பனியை அனுப்பி 100 மடங்கு அறுவடை செய்த தேவன். கர்த்தரையே நம்பி இருந்தான். இன்றைக்கு நீங்களும் கர்த்தரையே நம்பியிருங்க, உங்க வாழ்க்கையிலும் அற்புதம் கண்டிப்பா இன்றைக்கு நடக்கும். ஒரு 3 நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வறட்சியான நிலைமையில, வரும் நெருக்கடியான நிலைமையில ஆண்டவர், குடும்பத்துல பலவிதமான பஞ்சம், கஷ்டம், ஃபீஸ் கட்ட கூட பணம் இல்லை ஆண்டவர், பலவிதமான இஎம்ஐ கட்ட கூட பணம் இல்லைன்னு தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.